Welcome to Indian authentic recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நாம் ரொம்பவும் ஹெல்த்தியான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு நூறு கிராம் அளவுள்ள பாசி பயிர் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா நாம் அதை வறுத்துட்டு கூட செய்யலாம். உடனே நம்ம இந்த குழம்பு வைக்கிறதாக இருந்தால் நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பயிறு எடுத்துக்கணும். அதை ரெண்டு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பங்கு பாசிப்பருப்புக்கு ரெண்டு பங்கு தண்ணீர் ஊற்றி அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளியை இது போல் கீறி விட்டு முழுசாக போட்டுக்கலாம். இதோட அஞ்சு பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டு குக்கரை மூடி ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வச்சு விட்டுறலாம். ஆறுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் விட்டுடணும். அதுவே போதும். நல்லா குழஞ்சி வெந்திருக்கும். மூடியை திறந்தோன்னே கமகமன் வாசனை வருது. பார்க்குறதுக்கு பருப்பு முழுசாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தா நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம இப்படியே வச்சிட வேண்டாம். திரும்பவும் மேஷர் வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இதுதான் மத்து, இதில் கூட கடையலாம். ஏற்கனவே நல்லா வெந்திருக்கிறதுனால இந்த மத்தில் அப்படியே அழுத்தி கடைஞ்சி விட்டால் போதும். மிக்சியில் அடிச்சிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். அதனால் இது போல் கடைஞ்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி விதை, அரை ஸ்பூன் ஜீரகத்தை எடுத்து இடிக்கிற கல்லில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு குழம்பு வந்து என் பக்கத்து வீட்டில் இருந்த கோயம்புத்தூர்காரங்க எனக்கு சொல்லி கொடுத்தது. மல்லி ஜீரகம் மசிஞ்ச பிறகு பூண்டை போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதோட சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சிடணும். தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம் எடுத்து வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேனில் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுதான் டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து அது பொரிஞ்ச உடனே தட்டி வச்சுருந்த மல்லி, ஜீரகம், பூண்டு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்தோம்னா பேனில் ஒட்டிக்கும். அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருந்தா பாசி பயிரை இதில் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு பாருங்கள். தண்ணீர் எவ்வளோ தேவையோ அதை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறைவாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடணும். இந்த குழம்பு இது போல் தான் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு டேஸ்ட்டுக்காக ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டால் அவ்வளவுதான். ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டியான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பச்சை பயிறு குழம்பு ரெடி. இதை சாதத்தோடு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, தோசை இதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் நான் அந்த குழம்பு செஞ்சோம்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சூடான சாதத்தில் இந்த பச்சை பயிறு குழம்பை சேர்த்து இதுக்கு சைடிஷாக வெறும் அப்பளமும் சுண்டை வத்தலும் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் இதோட கத்திரிக்காய் வறுவல், பொட்டேட்டோ சிப்ஸு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தினமும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு முறை இது போல் பாசிப்பயிரை கடைஞ்சி குழம்பு வைங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக காரமும் இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹெல்த்தியான குழம்பு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.